Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். விஜய் உட்பட பல நட்சத்திரங்களை வைத்து கமர்ஷியல் மசாலா படங்கள், அதுவும் ஹிட் படங்களாக கொடுத்த ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் இப்போது வந்திருக்கும் படம் தில் ராஜா. இது ஒரு entertainment thriller movie. Jayam Ravi சாயலில் கட்டுமஸ்தான் உடலோடு முகவெட்டோடு ஹீரோவாக நடித்திருப்பவர் விஜய் சத்யா. படத்தின் ஆரம்பத்திலிருந்து தன்னை சுற்றி பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு அதை சமாளிக்க படாத பாடுபடுகிறார். அவருக்கு ஜோடியாக துள்ளுவதோ இளமை ஷெரின் நடித்திருக்கிறார். அவருக்கு நடிக்கக்கூடிய வகையில் பல காட்சிகள் இருக்கிறது படத்தில். படத்தை டைரக்ட் செய்திருப்பதோடு அமைச்சராக வந்து வில்லன் கேரக்டரில் மிரட்டுகிறார் டைரக்டர் ஏ வெங்கடேஷ். அடாவடி அகாஜுகா எதுவும் செய்யாமல் அமைச்சர் ஏ வெங்கடேஷ் ஜோடியாக கொலை செய்யப்பட்டிருக்கும் வாலிப மகனின் அம்மாவாக நடித்திருக்கிறார் வனிதா விஜயகுமார். ஹீரோவின் ஃப்ரெண்டாக வரும் விஜய் டிவி கலக்கப்போவது யாரு பாலாவும், ஆரம்பத்திலிருந்து சின்சியர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடித்திருக்கும் சம்யுக்தாவும் நன்றாக நடித்திருக்கிறார்கள். பக்கா கமர்ஷியல் படத்துக்கு பக்கா கமர்ஷியல் பாடல்கள் தந்திருக்கிறார்கள் பாடலாசிரியர்கள் கலைக்குமார் மற்றும் நெல்லை ஜெயந்தா. இசையமைத்திருப்பவர் அம்ரீஷ். செய்யாத கொலைப்பழியில் மாட்டிக்கொள்ளும் ஹீரோ விஜய் சத்யா மற்றும் அவரது குடும்பத்தினர் சிக்கிக்கொண்டது மற்றும் அதிலிருந்து மீள நடத்தும் போராட்டம் என்னதான் முடிவு என்பதை படு ஃபாஸ்டாக சொல்லியிருக்கிறார் டைரக்டர் ஏ வெங்கடேஷ். இதில் ரஜினி ரசிகனாக நடித்திருக்கும் விஜய் சத்யா போலீஸ் ஒரு பக்கம் துரத்த, எதிர்பாராத சம்பவம் அவரையும் அவரது குடும்பத்தாரையும் துரத்துவது, ஓடிக்கொண்டே இருக்கும் ஹீரோ விஜய் சத்யா அதிலிருந்து எப்படித்தான் மீள்கிறார் அல்லது முடியாமல் போய்விடுகிறதா என்பதை பரபரவென்று ஃபாஸ்டாக த்ரில்லிங்குடன் கொடுத்திருக்கிறார் டைரக்டர் ஏ வெங்கடேஷ். கவனத்தை ஈர்த்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.